இந்த பொட்டியவே தடக்குறதுன்னு சொல்லிட்டீங்களேப்பா எவ்வளவு வெயிட்டா இருக்கு எங்க இந்த கண்ணாடி ஆ இந்த கண்ணாடியே தடக்குறதுன்னு சொல்லிட்டீங்களேப்பா Thank தாத்தா தேய்லார் அ overstக்காரு! அம்மா! கதை சொல்லுங்களை அம்மா… கம்மனிரம் அழியா! கதை địnhை! அமா! கைதை தூக்கு வரும்! உட்டம் வில்லாம் வலகிக்கிறது? கன்னாம் மோடு, தானா தூக்க வரும்! ஒரு ஊர்ல ஆளியான ஒரு பொண்ணு இருந்தாளா அவ எல்லாரும் வீட்டுக்கு அத யாரும் சொல்லலையா அம்மா அந்த பொண்ணு பேரு என்ன கதை கதையா என்ன நான் உனக்கு கதை சொல்லணும் எனக்கு பேய் கதை சொல்லிட்டு இருக்கியா போ பாத்ரூம் போய்ட்டு வந்து படு அப்ப கதை யார் சொன்னது போ

நம்ப மாட்டாங்களே சரி நம்மளே போய் என்னன்னு பார்த்திரும் யாரு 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 The ball. <laughs>